என் நிலமை இப்படி ஆகி போச்சு. ஹே ஷாம், welcome டா, welcome welcome. என் நிலமை இவ்வளோ மோசமாகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. Two likes one views. என்ன நேற்று வர ஒரே லைவாக பார்த்தேன். என்னது என்ன வேற ஒரு லைவ்ல பார்த்தியா? தமிழ் ரோஜா அவங்க லைவ்ல கரெக்டா? She is my friend. அப்புறம் யாரோ ஒரு பொண்ணு ஒசூர்னு போட்டிருந்தது, அதனால அதுவும் லைவ்ல கொஞ்சம் வந்தேன். அப்புறம் வேற யார் லைவு யார் லைவ்லயோ போனேன். சும்மா டைம் பாஸ்க்கு இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது வந்திருப்பேன். ஏன் நேற்று என்ன லைவ்ல பார்த்தேன்? ஹே தோனி, கிளியரா இல்லை கேமரா? சுச்சு ஏற்கனவே கேமராவை கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிற்க வச்சிருக்கேன். ஒரு ஒரு ஸ்டாண்டு மூணு இருக்கும்ல, அதில் ஒன்று உடச்சிட்டேன்டா. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் ஸ்டாண்ட் பண்ணேன். இப்போ ஓகேவா? கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? நீங்க இருக்கிறத மறந்துட்டேன், சாரி. ஸோ மறந்துருங்க. கீரை வேற தின்னா எங்கேயாவது பல்லுல மாட்டி இருந்ததுன்னா சொல்லுங்க வேற. ஓகே, நான் இப்போ விசில் அடிச்சது சைட் அடிச்சது எதுவும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. என்ன அக்கா ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தியா? இல்லைடா, சும்மா ரொம்ப நாளாக மாடர்னாக வந்து ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு. ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு நான் இந்த மாதிரிலாம் மாடர்னாக வந்து உட்காந்து. எப்போ பாரு அந்த பாவாடை சட்டை, அந்த புடவை, பொட்டு, பூவு.
இருந்துச்சு. சரி எனக்கு கொஞ்சம் வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். How is it? நல்லா இருக்கா? ரொம்ப நாளைக்கு ஆஃப்டர் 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 ரொம்ப ரொம்ப லாங் டைம் நான் இந்த மாதிரி சுடி ஒரு இந்த மாதிரி காஸ்டியூம்ஸு இந்த மாதிரி ஸ்டைல் குங்குமம் பொட்டு குங்குமம்லாம் வைக்காம கொஞ்சம் நார்மலாக வந்து பார்க்கலாம். ஓய் கிளியரா இருக்கா புவனா? சாப்பிட்டேன்டாமா, ரசம் கீரை பொரியல். கிளியரா தெரியலக்கா. என்ன சொல்ற, இன்னும் கிளியரா தெரியலையாமா? ஒரு நிமிஷம். கிளியரா தெரியுதா? தெரியுதா? சி ப்ளீஸ் சொல்லுங்கய்யா. தெரியலையா? கோவை சரளா மாதிரி இருக்கேனா? பரவாயில்லைங்க, நோ ப்ராப்ளம். தெரியுதா இல்லையா? நான் தொடச்சிட்டு வந்து கூட உட்காந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு நீங்க உன்னாலே பேசாதே கல்யாணம் பேச மருதாணி அரைச்சி வச்சு. கிளியரா இருக்கா? அதை சொல்லுங்க. நான் தர்றேன்னு தெரியல, அது அப்புறம் விஷயம். கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? நான் என்ன எனக்கு கேமரா கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நான். தெரியுதா? இப்பனாவது தெரியுதா? கேட்கலாம் இருக்கா? ஐயோ கேட்கலையா? என்னடா ஒண்ணு ஒண்ணா சொல்றீங்க? இருந்து இருந்து ஆறு மணிக்கு லைவ் வந்தேன், ரொம்ப பிஸின்ட்டு. தெரியுதா? கேக்குதா? கேக்குறதும் கிளியரா தெரியுதா? அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. வணக்கம் அப்புறம் சொல்லலாம். ஆ இப்ப கேக்குதா அக்கா? Lips super. ஐயோ கிளியரா தெரியுதா? விசிபிள் நல்லா தெரியுதா? வியூஸ் நல்லா தெரியுதா? சரி வியூஸ் இல்ல, நான் நல்லா தெரியறேனா? கிளியரா தெரியறேனா? ரெண்டு பேரும் சொல்லிட்டு போயிட்டீங்க, கத்திக்கிட்டே கிடக்கேன். புவனா அண்ட் தோனி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா தெரிய தெரியுது. குரு சிவா thank you yeah, thank you. Sundarmoorthy sir hi, thank you. இல்லையா? தெளிவா இல்லையா பிக்சரு? ஐயோ ஆண்டவா, நான் என்னையா பண்ணட்டும், எனக்கே தெரியல. அக்கா உங்களுக்கு நல்லா நாக்கு மயிரை போடு முட்டா புண்டை சிப்ப அண்ணாண்ட. கிளியரா இல்லையா? என்னவா இருக்கும்? நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே லைவ் வரேன், இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க.